அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனல் இன்றைய பதிவு வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு உரிய வழிகள் சில சில பகுதியை பார்ப்போம். அதில் ஒரு ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிக்கோள் இருக்குது. அந்த குறிக்கோளிலே வெற்றி அடைந்தால்தான் அவருடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ அந்த வெற்றி அடைவதற்குரிய வழிகள் என்ன அப்படின்னு சொன்னால், சரியான சில விதிகள் இருக்குது. அந்த அடிப்படையிலே ஒவ்வொரு விதிகளாக எதை எதை நாம் வாழ்க்கையிலே பின்பற்ற வேண்டும் என்ற நடைமுறை பகுதிகளை உங்களுக்கு ஒவ்வொரு பதிவிலும் தெளிவாக தருகிறேன். அதை படித்து பயனடையுங்கள், வாழ்க்கையில் வெற்றி அடையுங்கள். எது முதலில் வரும், எதனை முதலில் செய்வது என்பதை அறிவதே அறிவாகும். அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கு முள்ளளிக்கலாக அரண் என்று அறிவுடைமை அதிகாரத்திலே வள்ளுவர் சொல்வார். எதை முதலிலே நாம் தொடங்குவது என்பதை அறிய வேண்டும். அடுத்தது, எதையும் நடுவில் வைத்தோ முடிவில் வைத்தோ துவங்குவது அறிவுடன் துவங்கியதாக ஆகாது. உதாரணத்திற்கு ஒரு விளையாட்டு வீரனை, விளையாட்டுக்காரனை எடுத்துக்கொள்வோம். அவன் நாடாவை பீத்து கொண்டு துவக்குவானாயின் அவன் பரிசு பெறுவது அரிதல். நாடா என்பது இரண்டு பக்கம் அவர்கள் விளையாட்டு போட்டி தொடங்குவதற்கு கொடுத்துருப்பாங்க. தொடங்குற இடத்துலையும் முடிகிற இடத்துலையும் முடிகிற இடத்துல கொடுப்பாங்க. அவன் முதலில் நிற்க வேண்டிய இடத்தில் நிற்க வேண்டும். அனுமதி அளிக்கப்பட்டவுடன் அடைய வேண்டிய குறியை நோக்கி ஓட வேண்டும். அவ்விதம் ஓடுவது மட்டும் கூடாது, அவன் தன் ஓட்டத்தை நல்ல முறையில் துவங்கவும் வேண்டும். அப்பொழுதுதான் அவனால் பந்தயத்தில் ஜெயிக்க முடியும். ஒரு மாணவன் எடுத்ததுமே அல்ஜீப்ராவும் இலக்கியமும் கற்க தொடங்கிவிட மாட்டான். எண்ணையும் எழுத்துக்களையும் அவன் முதலில் கற்க ஆரம்பிப்பான். எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும் என்பதால் எண்ணையும் அதற்குரிய எழுத்துக்களையும் தான் முதலில் கற்க தொடங்குவான். வாழ்க்கையில் இப்படித்தான் துவங்க வேண்டும். அடியிலிருந்து துவங்குவது வ துவங்கும் வணிகர்களே நீடித்து நிற்கும் வெற்றியை பெற்றார்கள். அதேபோல் ஆன்மீக அறிவின் உயரமான உச்சிகளையும் எட்டி பிடித்த சமய குரவர்கள் அனைவரும் பின்பற்றிய முறையும் இதுதான். சமய குரவர்கள் அப்படின்னா சைவ சமய பெரியோர்கள்னு அர்த்தம். சைவ சமய பெரியோர்கள் என்று சிறப்பாக சொல்வது திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகிய நால்வரும் சைவ சமய குரவர்கள் என்று இலக்கியங்கள் போற்றுகின்றன. அவர்கள் பின்பற்றிய முறையும் இதேதான். அவர்கள் மிகவும் சாதாரண காரியங்களை எல்லாம் மிகவும் பொறுமையாய் புரியும்படி அளவு எளிமையோடு இருந்தார்கள். மனிதர்கள் அடையும் பொதுவான அனுபவங்களை அவர் இகழவும் இல்லை, அவற்றிலிருந்து பயில தகுந்த பாடங்களை பாராமலும் இருந்து விடவில்லை. அதாவது பொறுமையோடு தான் இறைவனை வழிபட வேண்டும், இறைவனுடைய அடியை பின்பற்ற வேண்டும் என்று பொறுமையோடு இருந்து பின்பற்றினால்தான் அவர்கள் வாழ்க்கையிலே பல நிகழ்வுகள் இறைவனுடைய அருளை பெற்று முக்தி அடைந்தார்கள். ஆகவே எதை தொடங்கினாலும் எதை முதலில் செய்வது, எதை பின்னால் செய்வது என்பது சிந்தித்து செயல் வேண்டும். அப்படி சிந்தித்து செயல்படக்கூடிய வணிகர்கள் வியாபாரங்கள் தான் வாழ்க்கையிலே ஒருவரும் வெற்றி அடைய முடியும். வெற்றி அடையுங்கள், முயற்சி செய்யுங்கள், வெற்றி அடையுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.